Riyadh ல இப்படி ஒரு பார்க் இருக்குங்க. என்ன அழகாக இருக்குது பாருங்கள். உள்ளாடி ஸ்ட்ரக்சரல் எல்லாமே நல்லா இருக்குது, செமையாக இருக்குது. உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னா சும்மா ஜஸ்ட் ஒரு ரெக்ரேஷனுக்கு உங்களுக்கு நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். அழகாக இருக்குது. சிட்டிங் பெஞ்ச், நிறைய மரங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. ஈவினிங் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேமிலி ஆகிட்டு அங்கே ஒரு பெட்ஷீட் விரித்து உங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ணலாம். பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ், கேம்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு ரெக்ரேஷனாக இருக்கும். சவுதி அரேபியாவில் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஃப்ளாட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்க்கில் வந்து என்ஜாய் பண்ணணும், இல்லை வந்து ஹாப்பியாக பிள்ளைங்களுக்கு ஒரு ரெக்ரேஷன் வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த பார்க்குக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல ப்ரைவசியாக இருக்கும். செக்யூரிட்டி எல்லாமே இருக்காங்க உள்ளாடி, எந்த ஒரு பயமும் கிடையாது. பிள்ளைங்களும் நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்களும் வீக்லி ஒன்ஸ் இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம Riyadh ல தாங்க இருக்குது. நல்ல அழகான ஒரு சூப்பரான ஒரு பச்சையான ரொம்ப க்ரீனிஷாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது, நல்லா என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் வந்து ஒருக்கா விசிட் பண்ணி பாருங்கள். Riyadh ல இப்படி ஒரு பார்க் இருக்குன்னு எனக்கே இப்போ தாங்க தெரியும். அதனால் நீங்களும் மறக்காமல் நான் என்ஜாய் பண்ணுற மாதிரி நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க.